NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய நண்பர்களுக்கு வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் முதுகலை தமிழாசிரியர்களுக்கான புதிய வகுப்புகள் ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதல் தொடங்குகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகுப்புகள் முற்றிலுமாக மாலை வேளைகளில் நடைபெறும். 6:30 மணி முதல் 9:30 மணி வரை நாள்தோறும் வகுப்புகளாக இருக்கும். இந்த வகுப்புகள் முற்றிலும் கூகுள் மீட் மூலமாக உங்களுக்கு புதியதோர் அனுபவத்தை ஏற்படுத்துகிற வகையில் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மற்றும் ஸ்கிரீன் ஷேரன் மூலமாக நேரிலே காண்பது போன்ற ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தரமான ஆசிரியர்களால் இந்த வகுப்புகள் நடைபெற உள்ளது. இந்த வகுப்பிலே இணைய வேண்டும் என்று விரும்புகிற முதுகலை தமிழாசிரியர் பெருமக்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் மெசேஜ் செய்யலாம் அல்லது கால் செய்து உங்களுடைய சேர்க்கையை பதிவு செய்து கொள்ளலாம். தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் வாரத்திற்கு 3 தேர்வுகள் என்கிற அடிப்படையில் தனித்தனியான பாடக்குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அலகிற்கும் தனித்தனியாக பாடக்குறிப்புகள் இருக்கிறது. பாடத்தை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் மூலப்பாட நூல்களை மையமாக வைத்துக்கொண்டு உங்களுக்கு பாடம் நடத்தப்படுகிறது. அது மட்டும் அல்லாது உங்களுக்கு கட்டணம், தமிழாசிரியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டணம் என்பது 2 தவணைகளாக நீங்கள் தவணை முறையில் கட்டணம் செலுத்துகிற அந்த வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே உறுதியாக அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று நம்புகிற ஆசிரியர் நண்பர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.